குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam1953 இந்த யூடியூப் சேனலுக்காக ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலை பற்றி சொல்லலாம் என்றிருக்கிறேன். அதாவது பொதுவாக நம்முடைய புராணங்களிலே 108 சக்தி பீடங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த 108 சக்தி பீடங்களும் வெவ்வேறான இடங்களில் இருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் போய் நாம் பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியாது. அதனாலே இந்த எல்லா சக்தி பீடங்களையும் ஒரே இடத்தில் பார்க்கும்படியாக ஒரு கோயிலை நிர்மாணித்திருக்கிறார்கள். சமீபத்தில் அந்த கோயிலுக்கு சென்று வந்தேன். அந்த கோயிலில் எடுத்த சில வீடியோக்களை மாத்திரம் உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். எல்லோரும் ஒரு முறை அந்த 108 சக்தி பீடங்கள் உள்ள அந்த கோயிலை சென்று பார்த்து வர வேண்டும். ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்திலே கண்ணந்தாங்கல் என்கிற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கண்ணந்தாங்கலுக்கு இருந்து சற்று தூரத்திலே இந்த 108 சக்தி பீடங்களை கொண்ட கோயில் ஒன்று இருக்கிறது. இந்த கோயிலில் என்ன விசேஷம் என்று கேட்டால், இந்த 108 அம்பாளுக்கும் சக்தியினுடைய சொரூபங்களுக்கும் தனித்தனியாக கோயில் அமைத்திருக்கிறார்கள். அதுவும் தவிர அந்த கோயிலுக்கு உள்ளே செல்லும்போது அங்கே சொர்ண காமாட்சி என்று சொல்லுகிற காமாட்சி அம்மனுடைய உருவம் சிலையும் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அதற்கு நேர் எதிரிலே சொர்ண காமாட்சியினுடைய சன்னதிக்கு நேர் எதிரிலே மகாபெரிவாளுடைய பஞ்சலோக சிலை வைத்திருக்கிறார்கள். அதே தவிர சொர்ண பைரவர் என்று சொல்லக்கூடிய பைரவருடைய சன்னதியும் ஒன்று வைத்திருக்கிறார்கள். இந்த மூன்று சன்னதிகளும் தான் இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம். இந்த கண்ணந்தாங்கல் என்கிற ஊருக்கு பக்கத்தில் சுங்குவார் சத்திரம் என்கிற ஒரு ஊருக்கு அந்த சுங்குவார் சத்திரத்திலிருந்து கண்ணந்தாங்கல் சென்று அங்கிருந்து சற்று தூரத்துக்கு இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். சென்னையிலிருந்து சுமார் 42 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த இடம் அமைந்திருக்கிறது. இந்த வீடியோக்களை உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். எல்லோரும் சென்று பார்க்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் 108 சக்தி பீடங்களையும் நாம் ஒன்றாக தனியாக சென்று தரிசனம் செய்ய முடியாது. அதுக்கு நமக்கு நேரம் கிடைக்க வேண்டும், போய்விட்டு வர்றதற்கு வசதி இருக்க வேண்டும். ஆனால் இது எல்லாவற்றையும் ஒரே இடத்தில் அவர்கள் அமைத்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கோயிலுக்கு சென்று வந்தால் நாம் என்னவெல்லாம் நினைக்கிறோமோ, நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவேறும் என்று சொல்கிறார்கள். அங்கே சென்று வந்தவர்களுக்கு எவ்வளோ பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகியிருக்கிறது, புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு புத்திர பேர் கிடைத்திருக்கிறது. எவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவர்கள் எல்லாம் கூட அங்கே சென்று வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் அங்கே ஒரு மனசு நிம்மதியும் சௌகரியங்களும் நியாயமான அவருடைய கோரிக்கைகளும் நிறைவேறியிருப்பதாகவும் கேள்விப்பட்டோம்.
ஆகினாலே காஞ்சிபுரம் சென்று காமாட்சியை எப்படி தரிசிக்கிறோமோ அதே மாதிரி இந்த கண்ணந்தாங்கலுக்கு அருகிலே இருக்கின்ற அந்த 108 சக்தி பீடத்தில் இருக்கிற அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் என்று எல்லோரும் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவுடைய தொகுப்பை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லோருக்கும் கூட ஷேர் செய்யவும், அவர்களும் சென்று பார்த்த மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும். அது தவிர நம்முடைய Anmiga jothidam1953 என்கிற யூடியூப் சேனலுடைய வழியாக நாம் ஜோதிடம் பார்க்கிறோம். எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் பார்க்கிறோம். யாரையும் நேரில் அலோவ் பண்ணுறதில்லை. ஆகினாலே ஜாதகம் பார்க்கிறவர்கள் எல்லாம் கூட என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்களுடைய திருமணம், வேலைவாய்ப்பு மற்ற குடும்ப விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய கலந்து பேசலாம். அதனால இந்த யூடியூப் சேனலை பார்ப்பவர்கள் தவிர எல்லோருக்குமே ஜோதிடம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் அடியேன் அவர்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறேன். என்னோட தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண், மொபைல் நம்பரும் இதை குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய ஜெயசங்கர, அரகர சங்கர. இதுதான் பிள்ளையாருடைய சன்னதி. உள்ளே நுழைந்தவுடனே இடதுகை பக்கமாக பிள்ளையார் சன்னதியை நாம் முதல் முதல் பார்க்கிறோம். பிள்ளையாருடைய சன்னதியை இப்போது வலப்புறமாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். அப்படி வரும்போது அந்த பகுதியிலே இருந்து பார்த்தால் கோயிலுடைய முழு தோற்றம் நமக்கு தெரிகிறது. கோயிலை இப்போது பிரதட்சணமாக வந்து கொண்டிருக்கிறோம். அந்த கோயிலை சுற்றி ஒரு பாதை அமைத்திருக்கிறார்கள். அந்த பாதை வழியாக நாம் செல்லும்போது அங்கே சாப்பிடுவதற்காக ஒரு சாலை அமைத்திருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே கோசாலையும் அமைத்திருக்கிறார்கள். இப்போது நாம் பார்ப்பது தான் ஒவ்வொரு சன்னதியும் தனித்தனியாக கலசங்களோடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போது அந்த பாதையின் வழியாக இந்த கோயிலை சுற்றி வர ஆரம்பித்திருக்கிறோம். நாம் சுற்றி வரும்போது ஒவ்வொரு கோயிலும் நம்முடைய வலது பக்கமாக தெரியும். எல்லோரும் பார்த்து கொண்டே வரலாம். இப்போது நாம் சுற்றி வருவதற்காக பாதையிலே நாம் இப்போது நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அந்த சாலையினுடைய இருபுறங்களிலும் அழகான மலர் செடிகளை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கு மற்றும் சந்தோஷமாகவும் இனிமையாகவும் இருக்கின்றது. விதவிதமான பூக்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த பூங்காவை சுற்றி பார்த்து கொண்டு வரும்போது கோயிலையும் நாம் பார்த்து கொண்டே வரலாம். கோயிலுடைய ஒரு ஒரு சன்னதியும் வெளியிலிருந்து நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு அழகான பூஞ்சோலை, மலர்கள் பூத்து குலுங்குகின்றன.
படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் பார்ப்பதெல்லாம் ஒவ்வொரு தனித்தனி சன்னதி. இந்த பகுதியிலே ஒரு வாசல் இருக்கிறது. அது தற்போது மூடியிருக்கிறார்கள். நாம் இப்போது சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற அந்த வழியிலேயே இந்த கோயிலை நிர்மாணித்தவருடைய மணிமண்டபம் அமைத்திருக்கிறார்கள். அதையும் நாம் பார்க்கலாம். மிகவும் அழகாக பராமரிக்கிறார்கள். இந்த பூஞ்செடிகளையும் மிகவும் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். அந்த பாதை கூட மிகவும் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சி. இப்போது நன்றாக பாருங்கள், ஒவ்வொரு சன்னதியும் தனித்தனியாக நமக்கு தெரிகிறது. உள்ளே சென்று அந்த சன்னதிகளை படம் எடுக்க நமக்கு அனுமதி இல்லை. நிர்வாகத்திடம் அனுமதி கேட்டிருக்கிறோம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வாக்கில் நாம் அனுமதி பெற்று உள்ளே இருக்கிற சன்னதிகளை கூட நாம் புகைப்படம் எடுத்து அல்லது வீடியோ எடுத்து எல்லோருக்கும் போடலாம். அதற்கும் அனுமதி கேட்டிருக்கிறேன். புத்தாண்டு பிறக்கும்போது அந்த அனுமதியை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். வலதுபுறமாக இப்போ கோயிலை சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். இங்கே தெரிவது அலுவலகம். அலுவலகத்துக்கு பின்னால் இருக்கிறது போஜன சாலை. இப்போது நாம் பார்ப்பது கோசாலை. இதற்கு பின்னாலே ஒரு சிறிய குளம் அமைத்திருக்கிறார்கள். அந்த குளத்தினுடைய மையத்திலே மகாபெரியவருடைய சிலை அமைத்திருக்கிறார்கள். குளம் சிறியதாக இருந்தாலும் சுத்தமாக பராமரிக்கிறார்கள்.
கோசாலை 25.
அதோ இதுதான் கோசாலை.
அகத்திக்கீரை சொன்னாங்க. இங்க 3 வேளையும் சாப்பாடு
இது போஜன சாலை.
உண்டோம். எப்போ வந்தாலும்
இது அலுவலகம். எப்போது வந்தாலும் இங்கு கம்பல் பண்ணி சாப்பிட்டு போக சொல்லுகிறார்கள். அதுதான் ரொம்ப விசேஷம். இது தூரத்தில் தெரிகிறது இந்த கோயிலை நிர்மாணித்தவருடைய மணிமண்டபம். அந்த மணிமண்டபத்தை மிக நெருக்கமாக சென்று பார்க்கலாம். இப்போது அந்த மணிமண்டபத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். மிகுந்த பொருட்செலவு கட்டியிருக்கிறார்கள்.
ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் கட்டியிருப்பதை பார்க்கும்போது மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. அந்த அளவுக்கு மிக அதிகமாக செலவு செய்திருக்கிறார்கள். இதுதான் இந்த கோயிலை நிர்மாணித்தவருடைய மணிமண்டபம். உள்ளே சென்று நம்ம பார்க்கலாம். உள்ளே அவருடைய புகைப்படமும் இருக்கிறது, அதையும் நாம் பார்க்கலாம். இந்த 108 சக்தி பீடங்களையும் ஒரே இடத்திலே அமைப்பதற்காக அவர் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு பொருட்செலவை செய்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது நமக்கே மிகவும் வியப்பாக இருக்கிறது. இந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு குரு அருளும் திருவருளும் கிடைக்க வேண்டும். அம்பாளுடைய அனுகிரகம் இருக்க வேண்டும். தெய்வ அனுகிரகம் இல்லாமல் இவ்வளவு பெரிய காரியத்தை சாதிக்க முடியாது.
மூலஸ்தானம் தான் எடுத்து கொடுது.
அந்த அளவுக்கு மிக நன்றாக செய்திருக்கிறார்கள். மீண்டும் அந்த கோயிலை சுற்றி வருகிறோம். சுற்றி வரும்போது முன்வாசல் வழியாக வந்திருக்கிறோம். இப்போது அந்த கோயிலுடைய வெளிப்புறத்தை சுற்றி இதுதான் அந்த திருக்குளம். குளம் சின்னதாக இருந்தாலும் நன்றாக பராமரிக்கிறார்கள். அந்த குளத்தினுடைய நடுவிலே மகாபெரிவாளுடைய சிலை இருக்கிறது.
இதில் ரெண்டும் முறுக்கிட்டா சரியா இருக்கும் இது.
ம்.
அதுவும் மிகவும் அருமையாக இருக்கிறது. அதை சுற்றிலும் கூட பூச்செடிகளை வைத்திருக்கிறார்கள். அந்த குளத்தை சுற்றி கம்பி வேலியும் வைத்திருக்கிறார்கள். மிக நன்றாக இருக்கிறது.
అవును అవును.
இதெல்லாம் கண்கொள்ளாத காட்சி.
అయంద్ర అయందాడు.
இது ஒரு அருமையான ஒரு சிலை வைத்திருக்கிறார்கள்.
అయందాడు. కష్టం కదా పోయేది.
என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்று சொன்னால், இந்த 108 சக்தி பீடத்துக்கு அமைத்திருக்கிற கோயில் ஒவ்வொரு கோயிலிலும் தனித்தனியாக அகல் விளக்குகள் வைத்து அதற்கு தினமும் எண்ணெய் ஊற்றி அதை பராமரிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். அந்த அளவுக்கு அவர்கள் பராமரிக்கிறார்கள் என்று சொன்னால் மிகவும் பாராட்ட வேண்டும். இதோ அந்த திருக்குளத்தில் இருக்கின்ற நீர் சுத்தமாக இருக்கிறது. எல்லோரும்.